முத்தலாக் மசோதாவை கண்டித்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இஸ்லாமியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூரில் அனைத்து இஸ்லாமிய ஜமாஅத் கூட்டமைப்புகளின் சார்பில் முத்தலாக் சட்ட மசோதா எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் திருப்பூர் குமரன் சிலை அருகே நடைபெற்றது. இதில் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் ஜவாஹிருல்லா, மே பதினேழு இயக்க ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இஸ்லாமிய ஆண்களை துன்பத்திற்கும் ஒரு அடக்குமுறைக்கு உள்ளாக்குவதும், இஸ்லாமிய பெண்களை மேலும் மேலும் துன்பத்திற்கு உள்ளாக்குவதுமான வகையிலே சட்டத்தை நிறைவேற்றிருக்கிறார்கள். இந்த உச்சநீதிமன்றம் காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க வேண்டும் என்று சொல்லி இத்தனை ஆண்டுகள் ஆழம் என்றும் கூட இன்று வரை காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்காத இந்த அரசு இப்பொழுது அவசர அவசரமாக இஸ்லாமியர்கள் பிரச்சனையில் கையில் எடுக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருகிறது?
மோடி அரசு நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்திருக்கின்ற முஸ்லிம் பெண்கள் திருமணத்தின் திருமணத்தின் போதான உரிமைகள் சட்டத்தை அனைத்து முஸ்லிம்களும் நிராகரிக்கிறார்கள். தமிழகத்திலே இன்று திருப்பூரிலே இங்கு இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் முஸ்லிம் அமைப்புகளின் சார்பாக மிக பிரமாதமான தொடர் முழக்க போராட்டம் நடைபெறுகிறது. மோடி அரசு கொண்டு வந்திருக்கின்ற முத்தலாக் சட்டம் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த சட்டம் அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது.
கோபிசெட்டிப்பாளையம் பெரியார் திடல் முன்பு கோபி வட்டார இஸ்லாமிய அமைப்புகளின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசிற்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர்.